மகாராஷ்டிரா முதல்வர் பதவிக்கு மோதல். திடீரென பாஜகவிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் அஜித் பவார். அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பதிவான வாக்குகள் கடந்த வாரம் இருபத்தி மூன்றாம் தேதி எண்ணப்பட்டன. மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள இருநூத்தி எண்பத்தெட்டு தொகுதிகளில் பாஜகவின் மகாயுதி கூட்டணி இருநூத்தி முப்பது தொகுதிகளை கைப்பற்றி பிரமாண்ட வெற்றியை பெற்றது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு வாரமாகிவிட்ட நிலையிலும் பாஜக கூட்டணி புதிய ஆட்சியை அமைக்கவில்லை. அந்த வகையில் மகாராஷ்டிரா சட்டசபையின் பதவிக்காலம் நேற்று முன்தினமே முடிவடைந்து விட்டது. இடைக்கால முதல்வராக ஏக்நாத் ஷிண்டே நீடித்து வருகிறார். ஆனாலும் சட்டசபை பதவிக்காலம் முடிவடைந்ததால் உடனே ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என காங்கிரஸ் தலைமையிலான மகா விகாஸ் அகாடி கூட்டணி வலியுறுத்தி வருகிறது. மேலும் மகாயுதி கூட்டணியில் முதல்வர் பதவி எந்த கட்சிக்கு என்பதில் கடும் இழுபறி நீடித்து வருகிறது. பாஜகவை பொறுத்தவரை அதிக இடங்களில் வென்றதால் தங்களுக்குத்தான் முதல்வர் பதவி என்பதில் உறுதியாக உள்ளது. ஆனால் ஏக்நாத் ஷிண்டே தரப்போ பீகாரில் குறைவான இடங்களில் வென்ற நிதிஷ்குமாருக்கு முதல்வர் பதவி தரப்பட்ட ஃபார்முலாவின் அடிப்படையில் எங்களுக்கும் முதல்வர் பதவி வேண்டும் என்கிறார்கள். இதனால் மகாராஷ்டிராவில் புதிய ஆட்சி அமைவதில் இழுபறி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியில் தானேவில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த இடைக்கால முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே முதல்வர் பதவி தொடர்பாக பிரதமர் modi என்னுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையின் போது பிரதமர் modi மற்றும் பாஜக மேலிடம் எடுக்கும் முடிவுகளுக்கு கட்டுப்படுவதாக உறுதியளித்துள்ளேன். இந்த முடிவுகளுக்கு நான் முட்டுக்கட்டையாக இருக்க மாட்டேன் என்றும் தெரிவித்தார். இதனையடுத்துதான் பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ், சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே, தேசியவாத காங்கிரசின் அஜித் பவார் ஆகியோர் டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். டெல்லியில் இன்று மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக மேலிட தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். மேலும் பாஜகவை பொறுத்தவரையில் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு துணை முதல்வர் பதவி தர தயாராக உள்ளார்கள். ஆனால் ஷிண்டே இதனை ஏற்க மறுக்கிறார். இதனால் ஏக்நாத் ஷிண்டே மகனுக்கு துணை முதல்வர் பதவியும் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு மத்திய அமைச்சர் பதவியும் வழங்கலாம் என்பதும் பாஜகவின் திட்டம். டெல்லியில் இன்று நடைபெறும் ஆலோசனை கூட்டங்களில் இது தொடர்பாக விவாதிக்கப்பட்டு இறுதி முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை தேவேந்திர பட்னாவிஸை மகாராஷ்டிரா முதல்வராக நியமிக்க முடிவெடுத்துள்ளார்கள். மேலும் பல வருடங்களாக முதல்வர் பதவி கேட்டு வந்த அஜித் பவார் பாஜக மீது அதிருப்தியடைந்து பாஜகவிலிருந்து விலகி விரைவில் ராகுல் காந்தி அவர்களை நேரில் சந்தித்து காங்கிரஸ் கட்சியில் இணைய முடிவெடுத்துள்ளார் என்ற தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி கலையும் சூழல் உருவாகி இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து modi அவர்களுக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.